ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைக்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்துட்டு சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் இந்த குருமா, இதுக்கெலாம் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காய் வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மெலிசாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் தான் சேர்க்கணும் வாழைக்காயை பொறுத்த வரைக்கும். இப்போ நான் தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் புழிஞ்சு இன்னொரு கிண்ணத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்தூள் நான் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குன்றதுனால ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் கிட்ட தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் வந்து புளிப்புக்காக சேர்க்கறது. ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு வேணும்னா தயிர் வந்து நீக்கிட்டு கூட லெமன் கூட புழிஞ்சு விட்டுக்கோங்க, அது நம்மளுடைய விருப்பம் தான். தயிர் சேர்த்திங்கன்னா இன்னும் அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும் வாழைக்காய்க்கு. இப்போ வந்து நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா வாழைக்காய் வந்து ஒரு 20 நிமிஷம் கிட்ட ஊற வச்சுருங்க. ஊற வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போது எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஒவ்வொரு வாழைக்காய் துண்டையும் எடுத்து நம்ம இது மேலே வச்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து தனித்தனியாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஃப்ரை பண்ணுற மாதிரி சூப்பராக இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு சைடு நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா மசாலாலாம் பிரியாமல் நல்லா சூப்பராக வந்து இருக்குது. இப்போ ஒரு சைடு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுடலாம். நம்ம பேன் இல்லைனா தோசைக்கல்லில் கூட நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி இதே மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்துட வேண்டிதான். ரொம்ப சிம்பிள் தான். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது கூட கொஞ்சம்னா கடலை மாவும் தயிரும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்துட வேண்டியதான்.
தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டைமில் வெயில் டைமில் நல்லா தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்படியே சர்வ் பண்ண. இதே மாதிரி நம்ம வச்சுருக்க வாழைக்காய் எல்லாத்தையும் ஒவ்வொரு பேட்சாக வந்து நம்ம இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.